ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது ராணி மேரி கல்லூரி மாணவிகளுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்துரையாட இருக்கிறார்கள். இதோ உங்களுக்கான மாணவர்களுக்கு அருகே வருகை தருகிறார்கள். எல்லோருக்கும் எல்லாம் எனும் மகத்தான ஆட்சி நடத்தி வரும் திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதோ முழுமை பெண்களாகிய உங்களை காண வருகை தந்திருக்கிறார்கள். பள்ளி கல்வியின் பொற்காலம் தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலம், உயர்கல்வியின் பொற்காலமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சி காலம் திகழ்கிறது. விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் என அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். மதிப்பிற்குரிய உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மதிப்பிற்குரிய உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு அரசு கல்லூரியில் கட்டி கட்டியுள்ள கட்டடங்களை திறந்து வைக்கவும், கட்டப்பட உள்ள கட்டடங்களுக்கு அடில் அடிக்கல் நாட்டவும் வருகை தந்திருக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த கல்லூரியின் சார்பாகவும் உயர்கல்வித்துறையின் சார்பாகவும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தத்துறை துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் அரசினுடைய உயர் அதிகாரிகளையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணாக்கருக்காக சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தரும் நோக்கில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், அரசு பல வகை பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் சுமார் நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டிடங்கள், ஆய்வக கட்டிடங்கள், பணிமனைகள் மற்றும் விடுதிகள் உள்ளிட்ட கட்டடங்களை திறந்து வைக்குமாறும், சுமார் இருநூத்தி ஏழு கோடி ரூபாயில் செலவில் உயர்கல்வித்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட உள்ள கல்விசார் கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டுமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் உயர்கல்வி கட்டமைப்பை மேம்படுத்த முன்னெடுக்கப்பட்டுள்ள பணிகள் குறித்து சிறப்பு காணொளி உங்கள் பார்வைக்கு.
உயர்கல்வியில் புத்தாக்கம் பெற்ற வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையில் சென்னை ராணிமேரி கல்லூரியில் மாணவியர் தங்கும் விடுதி ரூபாய் நாற்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டிலும், சென்னை மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் பிஜி மற்றும் ஆராய்ச்சி மாணவர்களுக்கான விடுதி ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி மதிப்பீட்டிலும், அறந்தாங்கி, வேப்பூர், பெரம்பலூர், அரக்கோணம், குடியாத்தம், சிவகங்கை மற்றும் தென்காசி மாவட்டம் சுரண்டை ஆகிய ஏழு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் தொன்னூற்றி ஓரு வகுப்பறைகள், பனிரெண்டு ஆய்வகங்கள், பதினோரு கழிப்பறைகள் ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று நான்கு கோடி மதிப்பீட்டிலும், தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி மற்றும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா செட்டியார் ஆகிய இரண்டு பொறியியல் கல்லூரிகளில் நான்கு வகுப்பறைகள், இரண்டு ஆய்வகங்கள், மூன்று கழிப்பறைகள் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டிலும், காரைக்குடி அழகப்பா, கிருஷ்ணகிரி, தூத்துக்குடி மற்றும் கடலூர் மாவட்டம் கூடுவேலி ஆகிய நான்கு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் பதினேழு வகுப்பறைகள், பதிமூன்று ஆய்வகங்கள் ரூபாய் பதினான்கு புள்ளி மூன்று மூன்று கோடி மதிப்பீட்டிலும், ஆக மொத்தம் பதினைந்து பணிகள் ரூபாய் நூற்றி இருபது புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் பொறியியல் கல்லூரிகளில் ஆறு பணிகள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி மதிப்பீட்டிலும், பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் எட்டு பணிகள் ரூபாய் அறுபது புள்ளி ஆறு நான்கு கோடி மதிப்பீட்டிலும், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இருபத்தி மூன்று பணிகள் ரூபாய் எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டிலும், ஆக மொத்தம் முப்பத்தி ஏழு பணிகள் ரூபாய் இருநூற்றி ஏழு புள்ளி எட்டு இரண்டு கோடி மதிப்பீட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
தமிழ்நாடு உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதம் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம். ஒட்டுமொத்த இந்தியாவின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் இரு. மதிப்பிற்குரிய உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு
நூத்தி இருபது கோடி மதிப்பிலான கட்டிடங்களை கட்டி முடித்து திறந்து வைத்தமைக்கும், இருநூத்தி ஏழு கோடி மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் அடிக்கல் நாட்டியமைக்கும் உயர்கல்வித்துறை சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாணவிகள், பேராசிரியர்கள், பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது ராணி மேரி கல்லூரி மாணவிகளுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்துரையாட இருக்கிறார்கள். இதோ உங்களுக்கான மாணவர்களுக்கு அருகே வருகை தருகிறார்கள்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.